ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு வந்து மகாபாரதம் பகுதி ஐந்து. மன்னா, கங்காவாகிய நான் ஒரு முறை பிரம்மலோகம் சென்றேன். அங்கே பல தேவர்களும் இருந்தனர். அங்கிருந்த வாயு பகவான் தேவர்களின் மன உறுதியை சோதிப்பதற்காக ஒரு சோதனை செய்தான். என்னுடைய மார்பு தெரியும்படியாக ஆடையை காற்றடித்து பறக்க வைத்தான். ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்ட தேவர்கள் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டனர். ஆனால் வருணன் மட்டும் என் அங்கங்களை ரசித்தான். இதனால் அங்கிருந்த பிரம்மன் கடும் கோபமடைந்தார். ஏ வருணா, ஒரு பெண்ணை அவள் அறியாமல் ரசித்த நீ பூமியில் மானிடனாக பிறப்பாய் என சாபமிட்டார். என்னை பார்த்து, எந்த சூழலிலும் ஒரு பெண் தன் மானத்தை காக்க முயன்றிருக்க வேண்டும். காற்றடித்த வேளையில் நீ அதை செய்ய தவறியதுடன் ஒரு ஆண்மகனின் மனம் பேதலிக்கவும் காரணமாக இருந்தாய். எனவே நீயும் பூமியின் மனுஷியாக பிறப்பாய். இந்த வருணனுக்கு வாழ்க்கைப்பட்டு சாப விமோச்சன காலம் வரை வாழ்ந்து இங்கே மீண்டும் வருவாய் என்றார். நான் மிகுந்த கவலையுடன் பூலோகம் நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அப்போது எட்டு திசைகளின் காவலர்களான அஷ்டவசுக்கள் என் எதிரே தோன்றினர். அவர்களில் பிரபாசனம் பிரபாசன் என்பவனும் ஒருவன். அவர்களும் கவலை பொங்கும் முகத்துடன் காட்சியளித்தனர். கவலைக்கான காரணத்தை நான் கேட்டேன். தாயே, இந்த பிரபாசன் தன் மனைவி மீது மிகுந்த மோகம் கொண்டு அவள் சொன்னதையெல்லாம் செய்வான். அவள் பேரே பேராசைக்காரி, நினைத்ததையெல்லாம் அடைய விரும்புவாள். வசிஷ்டரின் ஆசிரமத்தில் நினைத்ததை தரும் காமதேனு என்ற பசு இருந்தது. அதை பிடித்து வந்து தன்னிடம் தரும்படி கணவனிடம் அவள் சொன்னாள். இவனும் அவள் மீதுள்ள ஆசையால் பசுவை திருட ஏற்பாடு செய்தான். அவனை கண்டிக்க வேண்டிய நாங்கள் நண்பன் என்ற முறையில் அவனுக்கு துணை போனோம். வசிஷ்டரின் ஆசிரமத்துக்குள் புகுந்து காமதேனுவை திருடினோம். அவர் கோபமடைந்து நாங்கள் பூமியில் மானிடர்களாக பிரிக்க பிறக்க சாபமிட்டார். எங்களுக்கான சாப விமோசனம் பற்றி கேட்டோம். நீங்கள் பூமியில் பிறந்தவுடன் இறந்துவிட்டால் மீண்டும் திசை காவலர் பதவியை பெறலாம் என அவர் கருணையுடன் சொன்னார். அதனால் பூமியில் பிறக்கவும் எங்களை உடன் கொள்ளும் ஒரு மனதுடையவனுமான ஒரு தாயை தேடிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என கேட்டார். நானும் என் சாபம் பற்றி அவர்களிடம் சொல்லி அவர்களிடம் இரக்கம் கொண்டு, குழந்தைகளே, வருண பகவான் பூமியில் சந்தனு என்ற மன்னனாக பிறப்பான். நான் அவனது மனைவியாவேன். உங்களை என் வயிற்றில் பிரசவிக்கிறேன். பிறந்த உடனேயே உங்களை ஆற்றில் எறிந்து கொன்று உங்கள் பதவியை உடனடியாக கிடைக்கச் செய்கிறேன் என்றான்.
அதன்படியே எனக்கு பிறந்த ஏழு குழந்தைகளையும் கொன்றேன். மனைவியின் மோகத்தில் சிக்கிய பிரபாசனே இந்த எட்டாவது குழந்தை. வசிஷ்டரின் சாபப்படி இவன் இந்த பூமியில் பெண்ணாசையே இல்லாமல் வாழ்வான். உலகம் உள்ளளவும் இவனது புகழ் பூமியில் நிலைத்திருக்கும் என்றாள். தானே உலகிற்கு மழையளிக்கும் வருண பகவான் என்று சந்தனு மன்னன் ஆசைப்பட்டாலும் இப்பிறவியில் தன் குலம் விருத்தியடையாமல் போனது பற்றி வருத்தப்பட்டான். கங்கா, நம் ஏழு குழந்தைகளும் இறந்துவிட்டார்கள். இவனும் பெண்ணாசை இல்லாமல் இருந்தால் நம் சந்திரகுலம் எப்படி விருத்தியடையும்? என்னோடு என் குலம் அழிந்து விடுமே. நாம் இன்னும் குழந்தைகளை பெறுவோம். அதன் பின் இருவரும் தேவலோகம் செல்வோம் என்றான். கங்கா விரக்தியாக சிரித்தாள். மன்னா, நீ என் நிபந்தனையை மீறி கேள்வி கேட்டாய். எப்போது கேள்வி கேட்கிறாயோ அப்போதே நான் உன்னை பிரிந்து விடுவேன் என்று சொல்லித்தானே உன்னை திருமணம் செய்தேன். இனி உன்னோடு நான் வாழ மாட்டேன். இந்த மகனுடன் நதியில் கலந்து விடுவேன். அவன் வாலிபன் ஆன பிறகு உன்னிடம் ஒப்படைப்பேன் என்று கூறிவிட்டு கங்கையில் மறைந்து விட்டாள். கங்காதேவியின் நினைவில் சந்தனுவின் மூழ்கி கிடந்தான். அவள் எப்போது வருவாள் என காத்திருந்தான். கங்காதேவிக்கு முன்னதாக அவன் சில பெண்களை திருமணம் செய்திருந்தான். அவர்களால் அவனை தங்கள் வசப்படுத்த முடியவே இல்லை. வேட்டைக்கு போய் தன் மனதை அதில் திருப்ப முயன்றான். அப்போது கங்கை கரைக்கு போய் தன் மனைவி வரமாட்டாளா என காத்து கிடப்பான். ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் அவன் கங்கை கரையில் நின்றபோது பூணூல் அணிந்து கையில் வில்லேந்திய வாலிபன் ஒருவனை பார்த்தான். பார்த்த உடனேயே அவன் தன் மகன்தான் என்பதை உள்ளுணர்வால் புரிந்து கொண்டான். அவனை நோக்கி ஓடி வந்தான். அந்த வாலிபன் சந்தனு மீது மோகனாஸ்திரத்தை எய்தான். அவன் தன் மீது அவன் தனது தந்தை என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. சந்தனு மயக்கமடைந்து கீழே விழுந்தான். அவன் மீது இரக்கம் கொண்ட கங்கா தன் மகனுடன் கரைக்கு வந்தாள். அவன் தலையை அன்போடு வருடினாள். தன் மகனிடம், இவர் உன் தந்தை என்றாள். இவள் கைப்பட்டதுமே அவன் எழுந்தான். அவனை அன்போடு தழுவிக்கொண்ட கங்கா, அரசே, நான் இன்று தேவலோகம் கிளம்புகிறேன். உங்களிடம் சொன்னபடி உங்கள் மகனை ஒப்படைத்து விட்டேன். இவன் பெயர் தேவவிரதன். பரசுராமரின் திருவருளால் அவரது ஆயுதங்களையே பெற்றவன். சிறந்த வில்லாளி வீரன். இவனோடு சேர்ந்து நீங்கள் இனி நாட்டை ஆளலாம் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திராமல் நதியில் சென்று மறைந்தாள். சரி, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே.